நான் என் பிளான் பண்ணது நடந்தது, அவ்வளவுதான்.
இல்ல, அது வந்து நம்ம கிட்ட விபத்து நடக்கிறதா கேம் அப்படிதானே.
இந்த பக்கம் வருவாங்க, இந்த பக்கம் வருவாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா வருவாங்க. I know it, அவ்வளவுதான், சிம்பிள். She's fine ரா, வா.
ஒரு பொண்ண அடிச்சு கண்ண வந்து வீங்க வச்சுட்டு, எல்லாரோடையும் உட்கார்ந்து ஒருத்தனால எப்படி ஜாலியா பேச முடியுது அப்படின்னு தெர்ல. பார்த்த நமக்கே பதபதைக்க வைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ பதிவு அது. இவன் இன்டென்ஷனலா புடிச்சு தள்ளி விட்டுட்டு, ஜாலியா எல்லாரோடையும் உட்கார்ந்துட்டு ஜோக் அடிச்சிட்டு இருக்கான். அவன் பண்ண பிசிக்கல் வயலன்ஸ அங்க இருக்கிறவங்களும் சேர்ந்து நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காய்ங்க. இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலாச்சு இந்த கேம் ஆரம்பிச்சு. ஒண்ணும் தெரியாத பப்பா மாரி மூடிக்கிட்டு இருந்துட்டு, இன்னைக்கு ஹீரோயிசம் காட்டுறான் ஹீரோயிசம். டேய் நீ எல்லாம் ஒண்ணாம் நம்பர் கோமாளிடா, டம்மி பாவா. உட்கார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒப்பாரி வைக்க வேண்டியது. மேனேஜர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு அடிச்சடி தாங்க முடியாம ஓடுனவன் தானே நீ. நீ எல்லாம் வந்து இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாமா? பெர்ஃபார்மன்ஸ் சிறகடிச்சு பறக்குறாராம் அப்படியே விக்கல்ஸ் விக்ரம். இந்த வாரத்துல மட்டும் சிறகு முளைச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி எங்கடா ஜெயில் பறவையா இருந்தியா? என்னங்கடா? விஜே பார்வதி மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. பல இடங்கள்ல நம்மளே நம்ம சேனல்ல விஜே பார்வை காரி துப்பி இருக்கோம், கழுவி ஊத்தி இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நடந்த சம்பவத்துல முழுக்க முழுக்க சபரி மேலதான் தப்பு, பாதிக்கப்பட்டது விஜே பார்வதி. இது எல்லாம் எங்க இருந்து தொடங்குச்சு அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கணும். கேப்டன்சி டாஸ்கை மூணு பேர் விளையாண்டாங்க, சபரி, பார்வதி மற்றும் திவ்யா கணேஷ். ஒரு ட்ரையாங்கிள் போடப்பட்டுருச்சு. அந்த ட்ரையாங்கிள்ல சென்டர்ல கோன் வைக்கப்படும். பசர் அடிக்கும். பசர் அடிச்சதும் ஆளுக்கு ஒரு கோனை கொண்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு டைமர் கொடுக்கப்படும். மூணு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன்ல டைம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த டயத்துக்குள்ள இன்னொரு இடத்துக்கு போய் இன்னொருத்தருடைய கோனை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய பவுண்டரியில வச்சுக்கலாம். டிஃபெண்ட் பண்ணும் போது கையை வச்சு புடிச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் பிக் பாஸால கொடுக்கப்பட்ட ரூல். ஸோ சபரி அப்படிங்கிறவனை ஒரு கட்டத்துல திவ்யா கணேஷ் மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க. ஏன்னா அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான், அவன் ஆம்பளை, இவங்க வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ண போறாங்க. அட்டாக் பண்ற பாத்தீங்களா, மைக்கு நேரம் கீழே விழுந்திருக்கும். சரி ரைட்டு, கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். அப்ப ரெண்டு பேரும் போறப்போ சபரி வந்து டிஃபெண்ட் பண்றான். டிஃபெண்ட் பண்றப்ப அவங்க வந்து ஆளுக்கு ஒரு கோணை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பார்வதி ஓடி வந்து அவங்களுடைய இடத்துல வைக்கிறதுக்காக வரும்போது சபரி பின்னாடியே ஓடி வந்து அந்த கோணம் புடுங்குறான். புடுங்கும் போது பாத்தீங்கன்னா பார்வதி தடுக்க வர்றாங்க. எல்போ போட்டுறான். எல்போ போட்டப்ப பட்டுன்னு கண்ணில் அடிச்சு கண்ணு பயங்கரமா வீங்கிருது. ஒரு கட்டத்துக்கு மேல பார்வதி நில குலைஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல. நிறைய பேர் அங்க சுத்தி இருக்கிறவங்களாம் போய் பார்க்கும்போது ஐயோ கண்ணு வீங்கிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்வதி பயங்கரமா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயையோ போச்சு, அவ்வளவுதான், நம்ம லைஃபே காலின்னு தானே ஒரு பொண்ணு யோசிக்கும். At the end of the day இந்த மீடியால இருக்கிறவங்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ இல்லைங்க, மூஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன கண்ணு, காது, மூக்கு ஏதாவது ஒண்ணுல அடிபட்டு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களோட லைஃபே க்ளோஸ். ஒரு பொண்ணு கண்ணுல அடிபட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கு. கார்டன் ஏரியால உட்காந்து இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சபரி, திவாகர், சாண்ட்ரா மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் நாலு பேர் உட்காந்து நக்கல் நையாண்டி பண்ணி எள்ளி நகையாடிக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த சபரின்றவன் சொல்றான், நான் வேணும்னு தான் அடிச்சேன் அப்படிங்கிறான். அதுக்கு இந்த விக்கல்ஸ் விக்ரம் சொல்றான், எதுக்குடா கண்ணிலலாம் அடிச்சுக்கிட்டு, கழுத்துல ஏறி மிதிச்சிருந்தானா சோலி முடிஞ்சிருக்கும்ல. டேய், பிசிக்கல் வயலன்ஸை இன்டிமிடேட் பண்ணதே தப்பு, அதை நார்மலைஸ் பண்ற மாதிரி உட்காந்து நீங்க நாலு பேரும் பேசி சிரிச்சு நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு திமிரு.
ஆனா இருந்தாலும் சபரி
நான் வேணும்னு தான் அடிச்சேன்.
எனக்கு தெரியுதுடா, நீ சொன்ன.
நான் கேம் தானே.
என்ன சொன்னேன்?
பட்
கழுத்துலயே அடி, ஒரே அடியா முடிஞ்சிரும்னு சொன்னேன்.
ஏய், எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டீலிங் இருந்தது. நீ எங்க சொன்ன? லெஃப்ட் கண் சொன்னியா, ரைட் கண் சொன்னியா?
இந்த திவாகர்ன்றவன் பாருவோட சேர்ந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாரு மேல கொஞ்சமாவது அன்போட அக்கறையோட இருப்பான்னு பார்த்தா அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு திவ்யா நல்லா பண்ணாங்கல்ல, அக்கா அழகா இருக்காங்களாடா அப்படிங்கிற மாதிரி இந்த திவாகர்ன்றவனும் எச்சத்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்கான். இந்த சாண்ட்ரா ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பொண்ணா உனக்கு கஷ்டமா இல்லையாமா? டே சபரி, நீ என்ன இருந்தாலும் அந்த பொண்ணை புடிச்சு தள்ளி விட்டது தப்புன்னு சாண்ட்ரா கூட சொல்லலைங்க.
இது மிஸ் ஆயிடுச்சு, நான் ஷேர்லாம் தர மாட்டேன்.
ஆனா திவ்யா சூப்பர். டிரா.
அப்பாடே, ஐயோ சாமி, க்ளோஸ் ஃப்ரெண்டோட.
என்ன நடந்துட்டு இருக்கு?
இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும்னு நானா கனவா கண்டேங்கிற மாதிரி ஃபவுல் கேம் ஆடிட்டாங்களாம் விஜே பார்வதி. ஆக்சுவலா விஜே பார்வதியை வந்து இவன் எல்போ பண்ணிடுவான், அவங்களுக்கு கண்ணு அடிபட்டுரும், எல்லாரும் வந்து கண்ணுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல திவ்யா கணேஷ் வந்து அவங்களுடைய இடத்துல இருந்து மூவ் ஆகி போயிடுவாங்க. அப்ப திவ்யா கணேஷோட கோணை வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க விஜே பார்வதி. அப்போ உனக்கு கண்ணு அடிபட்டு நீ நின்னுட்டு இருக்கிற இடத்துல எப்படி போய் நீ இப்படி ஒரு விஷயத்த செய்யலாம், இது ஒரு ஃபவுல் கேம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் சொல்லியிருப்பான். டேய் நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனா யாரு சொல்றதுன்னு இருக்குல்ல, வேற வேறவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கணும். நீ எல்லாம் சொல்லாமாடா, நீ எந்த விதத்துலடா கரெக்டா கேம் ஆடி கிழிச்ச, உனக்கு கொடுத்த மேனேஜர் பதவியை துச்சம் என தூக்கி எறிஞ்சிட்டு நான் ரிசைன் பண்றேன் அப்படின்ட்டு பாதியில போனவன் நீ. கிட்டத்தட்ட இந்த கேமை ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சு நாளைக்கு மேல ஆகுது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தண்டமா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருந்தவன் நீ. நீ எல்லாம் விஜே பார்வதியை பத்தி பேசலாமா?
பானபத்திர ஓனாண்டி, பானபத்திர ஓனாண்டி, பானபத்திர ஓனாண்டி. That's okay, that's okay. நான் அப்படிதான் பண்ணுவேன். போங்க.
இந்த விக்கல்ஸ் விக்ரமுக்கு கோவமயிர் வந்துருச்சு. எதுக்கு? விஜே பார்வதி அவனை பார்த்து பானபத்திர ஓனாண்டி அப்படின்னு சொன்னதுக்கு. டேய் அப்புறம் என்ன சேவிங் பண்ண குரங்குன்னா சொல்ல முடியும்? பானபத்திர ஓனாண்டிங்கிறது ஒரு வடிவேல் காமெடியில வர்ற ஒரு காமெடியான பேரு. அதை இவன் பெர்சனலா எடுத்துக்கிட்டு இந்த பானைன்னு சொல்லி பாடி ஷேமிங் பண்ற வேலைலாம் வச்சுக்காதீங்க, ஏ சுமார் முஞ்சி குமாரே அப்படின்னு அவன் கோமா பண்றது கூட நமக்கு காமெடியா தெரியுது. முப்பத்தஞ்சு நாளா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மணி ஆடிட்டு சுத்தி திரிஞ்சியா? இப்ப திடீர்னு பார்வதிக்கு எதிராக பொங்க ஆரம்பிச்சிருக்கிற. முப்பத்தஞ்சு நாள் அந்த கோவத்தை நாங்க பார்க்கவே இல்லையே. மேனேஜர் போஸ்டிங் கொடுக்கப்பட்டப்ப அதை வந்து ரிசைன் பண்ணிட்டு என்னால முடியாதுங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், I am resigning from my manager job அப்படின்னு அந்த கேம்ல இருந்து வெளியில ஓடி வந்தவன் தானே நீ. நீ என்னம்மா பெரிய வீரம் மாதிரி கெட்டப்ப மாத்திட்டு வந்து நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா மக்கள் உன்னை நம்பிடுவாங்களா? இவ்வளவு நாள் நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற கேள்வியை இந்த விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக மக்கள் வைக்கத்தானே செய்வாங்க. நிறைய பேரு இது வந்து அன்இன்டென்ஷனல், தெரியாம நடந்த விபத்து, சண்டைனா சட்டை கிளியத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சபரிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மை என்னன்னா சபரி தன்னுடைய எல்போவை பல இடங்கள்ல பார்வதிக்கு எதிராக யூஸ் பண்ணியிருக்கான். குறிப்பா பார்வதி சபரி கிட்ட இருக்கக்கூடிய கோணை எடுக்க வந்தப்ப எல்போவை வச்சுதான் பல இடங்கள்ல தள்ளி விட்டுருக்கிறான். அது வந்து வீடியோவா நமக்கு பதிவாகி இருக்கு. அப்ப பார்வதியுடைய கண்ணுல அடிபட்டதுக்கும் முக்கிய காரணம்ன்றது எல்போ தான். அப்ப எல்போவை வச்சு டிஃபெண்ட் பண்ண சபரி இதே பார்வதிய எல்போவ வச்சு அட்டாக் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு என்ன நிச்சயம்?
பிக் பாஸ் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், வச்சுட்டோம். நீங்க ஓகேனா அடுத்த வேலையை ஆரம்பிப்போம்.
செய்யுங்க செய்யுங்க பார்க்குறேன்.
நல்லா அடிக்கிற வேலையை ஆரம்பி.
இப்பயும் சொல்றேன்.
குறிப்பாக சபரி பார்வதிய தள்ளி விட்டது it was quite intentional. பார்வதிய hurt பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன்ல தான் அத பண்ணான். அது வந்து கிராஸா இருந்ததுனால பார்வதிக்கு பெருசா அடிபடல. ஆக்டிவிட்டி ஏரியாலயோ இல்ல லிவிங் ரூம்லயோ தரை இருக்கக்கூடிய இடத்துல பார்வதிய தள்ளி விட்டிருந்தான் அப்படின்னா, கண்டிப்பாக பின்மண்டையிலயோ, மண்டையிலயோ இல்ல முக்கியமான ஏதாவது ஒரு பகுதியில தாடையிலயோ அடி விழுந்து பார்வதி வந்து சீரியஸான கண்டிஷனுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஸோ இது வந்து புல்தரை அப்படின்றதுனால பார்வதி வந்து பெரிய அளவுல ஹர்ட் ஆகல அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. நமக்கும் பார்வதிக்கும் ஏகப்பட்ட ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் இருக்கு. ஏகப்பட்ட மாற்று கருத்துகள் இருக்கு. குறிப்பா கமருதீனோட கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாம சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம பார்வதியை பத்தி கிழிச்சு தொங்க விட்டுருக்கோம். அவங்க பண்ண தவறுகளை பல இடங்கள்ல சுட்டி காட்டியிருக்கோம். ஆனா இன்னைக்கு பார்வதி மேல எந்த தப்பும் இல்லை. பட் சபரி இது எல்லாத்தையுமே இன்டென்ஷனலா பண்ணா அப்படிங்கிறது தான் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதனால தான் பிக் பாஸும் ரொம்ப கனத்த குரல்ல சபரி கிட்ட பேசுறாரு. அண்ட் இந்த கேப்டன்ஷிப்பை அடையிறதுக்கு சபரி எடுத்த இந்த கேவலமான விஷயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.